எஸ்ஐஆர் பணி நடக்கக்கூடாது கூடாது ஆர் பணி நடைபெற்றால் இறந்தவர் வாக்குகள் வாட்டா வாக்காளிருந்து எடுக்கப்பட்டு விடுவார்கள் வீடு மாறி வேற இடத்துக்கு போனவங்க குடி போயிருந்தவங்க அதை நீக்கிடுவாங்க நீங்க ஒவ்வொரு தொகுதியிலையும் பாத்தீங்கன்னா இருபதாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் வாக்குகள் நீக்கப்பட வேண்டிய வாக்காளர்கள் நீக்கப்பட வேண்டிய இருக்குது இதையெல்லாம் இருந்தால்தான் இந்த வாக்காளர்களை பயன்படுத்தி இறந்தவர்களெல்லாம் தேர்தல் நேரத்தில் உயிர் பெற்று வந்து ஓட்டு போடக்கூடிய சூழ்நிலை இருக்கோ அது திமுக கை வந்த கலை அதனால தான் என்ன பிரச்சனை இருக்குது நீங்க தான் ஆளுங்கட்சி நீங்க போட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் ஆட்சி போயிட்டு இருக்கீங்க அவர் இந்த பொறுப்பெடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறாங்க இங்க இருக்கின்ற அரசு அலுவலர்கள் தான் எனக்கு புயலவா நியமிக்கப்பட்டிருக்குது இத்தனையும் சொல்லிட்டு திமுக வீடு கூட நின்னு நின்னு கச்சிட்டு இருக்கிற நாங்க தாங்க அத சொல்ல திமுக அரசாங்கம் வேணுமென்றே திட்டமிட்டு என்னைக்கு இந்த அதிகாரிகளை பயன்படுத்தி பிஎல்ஓவை பயன்படுத்தி கட்டுக்கட்டா அந்த படிவத்தை கொடுத்துட்டு நாங்க டெல்லியில புகார் செஞ்சு நாளைக்கு நாளை முதல்ல வரா இருக்கிறான்னு நினைக்கிறேன் கருதுறேன் அவள் வந்து இதெல்லாம் பாக்குறாங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன்